வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் விடத்தினர். சாசல் காஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மட்டக்களப்பில் காணாமல் போனவர்கள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் மட்டக்களப்பு பிராந்திய அலுவலகத்தின் ஏற்பாட்டில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரச வங்கிகளின் தனியார் மயமாக்கல் திட்டம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி அரச வங்கி ஊழியர்கள் நேற்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை எதிர்வரும் 20ஆம் தேதி காலை 9 மணிக்கு ஸ்ரீ ஜயவர்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள மொனாக் இம்பிரியல் ஹோட்டலில் நடத்துவதற்கு தற்போது தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் 20 ஆண்டுகளுக்காவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கிறார். நிர்மாண கைத்தொழில் சார்ந்த தரப்பினருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்கள் குறித்த பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. அரச சேவையை பயனுள்ள மற்றும் செயற்திறனான சேவையாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்து அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட செயலமர்வு தொடர்பின் மற்றொரு செயலமர்வு நேற்று முற்பகல் அலரி மாளிகையில் இடம்பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச முன்னாள் அமைச்சர் GL பீரிஸின் நாராயண்பேட்டை இல்லத்துக்கு விஜயம் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரின் அழைப்பின் பேரிலே அவர் அங்கு சென்றதாக குறிப்பிடப்படுகிறது. இலங்கையின் உயர்நீதிமன்றம் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இந்த முயற்சி இலங்கை மக்களுக்கு திறம்பட, திறமையாக மற்றும் பாரபட்சமின்றி நீதியை வழங்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் என்று பிரதம நீதியரசர் வலியுறுத்தியிருக்கிறார். வத்தேகம நகரசபையின் முன்னாள் தலைவர் ரவீந்திர பண்டாரா மற்றும் அவரது நண்பர் லஷித மனோஜ் வீரபாக் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை இறக்குமதி செய்து மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ் போதனா வைத்தியசாலையில் பிறந்து 4 நாட்களேயான ஆண் சிசு ஒன்று உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த சிசு நவாலி தெற்கு மானிப்பாயைச் சேர்ந்த கபில்நாத் பூஜிதா என்ற தம்பதிகளின் சிசுவாகும்.
கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கோ சமனின் நெருங்கிய சகா ஒருவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்ற வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு சென்ற நபர் ஒருவரின் உந்துருளியை திருடிச் சென்ற நபரை அம்பாந்தோட்டை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். மொரட்டுவ ராவதவத்த பகுதியில் இன்று காலை பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பொருளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சகஸ்புர ஸ்ரீசர உயன மைதானத்தில் இருவரை சுட்டுக் கொலை செய்த சம்பவத்தின் துப்பாக்கிதாரி என்று சந்தேகிக்கப்படும் நபர் தமன பிரதேசத்தில் வைத்து நேற்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையில் இன்று 12 மாவட்டங்களுக்கு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று விற்பனை செய்யப்படும் தங்கத்தின் விலை நிலவரத்தின் அடிப்படையில் 22 கரட் தங்கம் 2,74,200 ரூபாவாக அங்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் தமிழக கடற்தொழிலாளர்கள் சிலர் இலங்கை கடற்கொள்ளையர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக தமிழக மீனவ அமைப்புகள் தெரிவிக்கின்றன. நடிகை விஜயலட்சுமி பாலியல் வழக்கு விவகாரத்தில் சீமான் மன்னிப்பு மனுவை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மிசோரமிஸ் பைராபி சாய்ராங் புதிய தொடருந்து பாதையை பிரதமர் நரேந்திர மோடி தொடக்கி வைத்துள்ளார். சுதந்திரத்துக்கு பிறகு மிசோரம் தலைநகரை இந்திய தொடருந்து சேவையுடன் இணைக்கும் முதல் தொடருந்து பாதை இதுவாகும். பிரதமர் மோடியின் மணிப்பூர் பயணம் கண்துடைப்பானது, மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டி நீதியை உறுதி செய்யும் நோக்கம் கிடையாது என்று காங்கிரஸ் அவரது பயணம் தொடர்பாக விமர்சித்துள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் இன்று திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். பொதுப்பிரிவை விட அதிக கட்ட மதிப்பெண்கள் பெறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பில் பாகுபாடு காட்டப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத சார்பின்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் அரசியல் நீதியை ஊக்குவிக்கும் வகையில் அரசியல் கட்சிகள் பதிவு மற்றும் முறைப்படுத்தலுக்கான விதிகளை வகுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு ஏற்க உச்சநீதிமன்றம் நேற்று ஒப்புக்கொண்டது. ஆப்கானிஸ்தான் நாட்டை ஆட்சி செய்து வரும் தலிபான் அரசின் மூத்த அமைச்சர்கள் ரகசியமாக இந்தியா வந்து சென்றுவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவின் சென்னை பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு முகவர் அமைப்பு சிறப்பு நீதிமன்ற அழைப்பாணை ஒன்றை இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் கடமை புரியும் அதிகாரி ஒருவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறது.
இந்தியாவில் 1107 பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டசபை உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் குடும்ப அரசியல் பின்னணி உள்ளவர்கள் என்று ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம் நடத்திய ஆய்வில் இந்த விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவின் பெங்களூர் நகரின் திரையரங்கில் பெண்ணொருவர் லோகா படத்தை பார்த்துக் கொண்டு தமது மடிக்கணினியில் வேலை செய்திருக்கிறார். அதனை காட்டும் படம் இணையத்தில் பரவலாக பகிரப்படுகிறது. அது பெங்களூர் வேலை கலாச்சாரம் பற்றிய வாதத்தை கிளப்பியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்தியா மீதான 50% வரி விதிப்பின் தாக்கத்தினால் சூரத்தில் 1,35,000 பேர் வேலை இழந்ததாக காங்கிரஸ் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் டலாஸ் நகரில் உள்ள விடுதியின் இந்திய நிர்வாகியை ஊழியர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் இறந்த குழந்தையின் உடலை தூக்கிச் சென்ற தெருநாயால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடக மாநிலம் கசன் மாவட்டத்தில் நடைபெற்ற விநாயகர் சிலை ஊர்வலத்தில் வேன் மோதி ஏற்பட்ட விபத்தில் 8 பேர் உயிரிழந்தார்கள், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 160 ரூபாய் குறைந்து 81,760 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 10,220 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்காவில் வலதுசாரி அரசியல்வாதி சாலி கிர்க்கின் படுகொலைக்கு காரணமானவர் என்ற சந்தேகத்தில் டைலர் ரொபின்சன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 22 வயதாகும் பல்கலைக்கழக மாணவர் ரொபின்சன் ஜூட்டா மாநிலத்தைச் சேர்ந்தவரே கைது செய்யப்பட்டிருக்கிறார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ரஷ்யா நேற்று அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையே இருநாட்டு தீர்வை கொண்டு வருவதற்கான பிரகடனத்துக்கு ஐக்கிய நாடுகள் நிறுவன பொதுக்கூட்டத்தில் பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. பிரான்ஸ் அறிமுகம் செய்த அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா உட்பட 142 நாடுகளும் எதிராக 10 நாடுகளும் வாக்களித்துள்ளன. 12 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. இஸ்ரேல் அண்மையில் கட்டாரின் தலைநகரான டோஹாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினரின் சந்திப்பொன்றை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் கட்டார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை நியூயார்க்கில் சந்தித்து பேசியிருக்கிறார். வடமேற்கு கொங்கோ ஜனநாயக குடியரசில் இருவேறு படகு விபத்துகளில் சுமார் 193 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த விபத்தில் பலர் காணாமல் போயுள்ளார்கள். பிலிப்பைன்ஸ் அரசாங்க ஊழலை எதிர்த்து மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். தங்கள் அமைச்சரவையின் ஊழல் தடுப்பு துறைக்கு உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு அமைச்சர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அல்பேனிய பிரதமர் எடிராமா நேற்று தெரிவித்திருக்கிறார்.
நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக அந்த நாட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் நேபாளத்தின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை அவர் பெற்றிருக்கிறார். நியூசிலாந்தில் தனது பிள்ளைகளை கொன்றதை ஒரு பெண் ஒப்புக்கொண்டுள்ளார். அந்த பிள்ளைகளின் உடல்கள் பயணப்பட்டிகளிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. தென்கொரியாவைச் சேர்ந்த அவர் நோட்ரி பிட்லின் என்கின்ற மருந்தை கொடுத்து அவர் பிள்ளைகளை கொன்றதை ஒப்புக்கொண்டார். நேபாளத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் பல்லாயிரம் கைதிகள் சிறையிலிருந்து தப்பிவிட்டார்கள். ஆக கடைசியாக 12,500க்கு மேலான கைதிகள் தப்பியோடிவிட்டதாக காவல்துறை கூறுகிறது. ஜப்பானில் 100 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையோரின் எண்ணிக்கை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அவர்களில் சுமார் 88 விழுக்காட்டினர் பெண்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மலேசியாவின் முன்னாள் பிரதமர் மகதீர் முகமது பிரிட்டனில் தமக்கு எந்த சொத்தும் கிடையாது என்று கூறியிருக்கிறார். மலேசியாவின் லாவாஸில் 80 வயது நிரம்பிய துவா லமாட் என்பவரை முதலை ஒன்று தாக்கி கொன்றுவிட்டதாக நம்பப்படுகிறது. எத்தியோப்பியா புத்தாண்டை கோலாகலமாக கொண்டாடுகிறது. அங்கு பிறக்கும் இந்த ஆண்டு 2018ஆம் ஆண்டாகும். உலகின் பல பகுதிகளில் பயன்படுத்தப்படும் மேற்கத்திய நாட்காட்டிகளை விட 7 ஆண்டுகள் பின்னோக்கி அங்கு புத்தாண்டை கோலாகலமாக அந்த நாடு கொண்டாடுகிறது. துருக்கியில் 200 கிலோகிராம் எடை கொண்ட கரடி அளவுக்கு அதிகமான பழங்களை உட்கொண்டதால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தது. அது அதிகமான பழங்களை சாப்பிட்டதால் அதற்கு வயிற்றுவலி ஏற்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் அரசமைப்பு நீதிமன்றம் கணவர்கள் தங்களது மனைவிகளின் குடும்ப பெயரை பயன்படுத்தலாம் என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு பகுதியில் இன்று 7.4 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இனி விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான போட்டிகளில் பாகிஸ்தான் அணி தோல்வியடைவதற்கான காரணம் குறித்து அந்த அணியின் முன்னாள் கேப்டன் ரஷீத் லாட்டிப் பேசியிருக்கிறார். உணர்ச்சி வசப்படுவதால் இந்தியாவுக்கு எதிரான போட்டிகளில் பாகிஸ்தான் அணி அடிக்கடி தோல்வியடைவதாக அந்த அணியின் முன்னாள் கேப்டன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆஸ்திரேலிய மண்ணில் ஜோ ரூட் சதமடிக்காவிட்டால் மெல்பர்ன் கிரிக்கெட் திடலை நிர்வாணமாக வலம் வருவேன் என்று ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் மெத்யூ ஹைடன் தெரிவித்திருக்கிறார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் நான்காவது ஆட்டத்தில் பாகிஸ்தான் 93 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஓமானை நேற்று வென்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்க அணியின் சுழல் பந்து வீச்சாளர் கேசவ மகாராஜ் இங்கிலாந்து அணியுடனான இன்றைய 20க்கு 20 சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உஸ்பெகிஸ்தானில் நடைபெறும் கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் 8வது சுற்றில் இந்தியாவின் கார்த்திகேயன் முரளி வெற்றி பெற பிரக்ஞானந்தா, குகேஷ் ஆகியோர் சமநிலை செய்துள்ளார்கள்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 353 ரூபாய் 71 சதம், இந்திய பிரமதியில் 103 ரூபாய் 51 சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 71 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 28 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 378 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 110 ரூபாய் 83 சதம். ஒரு அக்ராச்சியா பவுண்ட் இலங்கை பிரமதியில் 409 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 119 ரூபாய் 67 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 217 ரூபாய் 91 சதம், இந்திய பிரமதியில் 63 ரூபாய் 76 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷலா கோணிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.